Saregamapa senior season ஃபோரோட ninaiththale inikkum சுற்றுல நம்மளுடைய karthik raja அவங்க தான் வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு ரவுண்டோட மற்றும் ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. இதுல வந்து வீரபாண்டியை பற்றிய ப்ரோமோ தான் வந்து காட்டப்பட்டிருக்குது முழுக்க முழுக்க. அதோட சேர்ந்து மிகவும் நெகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் இந்த ஒரு ப்ரோமோல வந்துட்டு பதிவாகி இருக்குது. அப்படி என்ன இந்த ப்ரோமோல இருக்குதுன்றதையெல்லாம் வாங்க பார்க்கலாம். ninaiththale inikkum சுற்றுல நம்மளுடைய ilayaraja அவர்களின் பாடலை தான் எல்லாருமே எடுத்து பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வந்துட்டு வீரபாண்டி ilayaraja சாரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வீரபாண்டி மெகா ஆடிஷன்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ilayaraja சார் அவங்களோட பாடலை தான் பாடிட்டு இருந்தாங்க. அதுவும் அவரோட வாய்ஸ்ல அதை கேட்கும்போது அட்டகாசமா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆகாய தாமரையாக இருக்கட்டும், அறியாத வயது, விடுதலை படத்திலிருந்து பாடியிருக்கக்கூடிய பாடல், இப்படி எல்லா பாடலுமே வந்துட்டு சிறப்பா பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாம எல்லாருடைய மனங்கள்லையுமே இடம் பிடிச்சிருந்தாங்க. முக்கியமா ஸ்ரீனி சாருக்கு வந்துட்டு இவருடைய பாட்டுகள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு நிலையில வந்துட்டு இந்த ரவுண்டுல இன்னும் ஒரு கலக்கலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாரு. இதுல என்ன பாடல் பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, எங்கே செல்லும் இந்த பாதை என்ற பாடலை தான் பாடியிருக்கிறாங்க. எல்லாருமே கண்ணை மூடிட்டு கேட்டு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு பாடலை பாடியிருக்காங்க. எல்லாருமே அப்படியே கண்ணை மூடி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய நடுவர்கள் எல்லாருமே அப்படிதான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் கண் கலங்க வைத்த பாடலாகவும் இந்த ஒரு பாடல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதோட சேர்த்து karthik raja அவங்க அந்த ஒரு தருணத்துல bavatharaniயுமே வந்துட்டு ஞாபகப்படுத்திருப்பாங்க. இவங்களோட தங்கச்சி அவங்க வந்துட்டு இந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தான் தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதுல புற்றுநோயினால பாதிக்கப்பட்டு காலமாயிருந்தாங்க. இந்த ஒரு நினைவை வந்து அவர் அதுல சொல்லும் போது எல்லாருமே வந்து கண் கலங்கி இருப்பாங்க. இப்படி மிகவும் நெகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் சுமந்த ஒரு சுற்றாக தான் இந்த ஒரு சுற்று இருக்க போகுது. karthik raja அவங்க என்ன செய்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா, வீரபாண்டி கண்ணை மூடி பாடிட்டு இருக்கும் போது இவங்க வந்துட்டு மேடைக்கு போயிட்டு வீரபாண்டிக்கு பக்கத்திலேயே நின்றுட்டு அதை கேட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. வீரபாண்டி ஒரு பக்கத்துல கண்ணை மூடிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி இந்த பாடலை பாடிட்டு இருப்பாங்க. பார்க்கும்போதே அவ்வளவு அழகா இருந்தது. அவருடைய குரலுக்கு வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்துட்டு karthik raja அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இவர் அப்பாவை மாதிரி பாடுறாருன்றதை தாண்டி இந்த பாட்டுல அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ilayaraja சாரால மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலை நம்மளுடைய வீரபாண்டி கொடுத்திருப்பாரு. அவ்வளவு அருமையா இந்த ஒரு பாடலை பாடியிருப்பாரு. இந்த பாடலை கேட்டு ஃபீல் பண்ணாம யாருக்குமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமா இந்த ஒரு பாடலை பாடியிருக்கிறாரு. இதுக்காக கோல்டன் ஷவரும் கண்டிப்பா வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்காக நானுமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.